முதலில் தலைப்புச் செய்திகள்.
மனைவியை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கொன்ற கணவன் கைது. முச்சக்கர வண்டி சாரதியை கழுத்தறுத்து படுகொலை செய்த சந்தேக நபர் கைது. சீரற்ற காலநிலையால் ஏழு மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை. மத சின்னங்களை பிரச்சாரத்திற்கு பயன்படுத்த தடை, தேர்தல்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை. உலகை அச்சுறுத்தும் எம்பாக்ஸ் வைரஸ் இலங்கையில் பரவுவதை தடுக்க நடவடிக்கை. அதிகரித்து வரும் போர் பதற்றத்திற்கு மத்தியில் இஸ்ரேலுக்கு ஆண்டனி பிளிங்கன் விஜயம்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடி அல்லது மத சின்னங்களை பயன்படுத்த வேண்டாம் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரங்களுக்கு தேசிய கொடியை பயன்படுத்துவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் அலுவலகங்களை தயார்படுத்துவது தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள சுற்றறிக்கையிலும் இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத சின்னங்களை பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த ஆண்டு தேர்தல் கடமைகளுக்காக இரண்டு லட்சம் முதல் இரண்டு லட்சத்து இருபத்தையாயிரம் வரையிலான அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அத்தோடு நாடு முழுவதும் பதிமூன்றாயிரம் வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் முழு பட்டியலை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. பட்டியலில் அனைத்து வேட்பாளர்களின் பெயர்கள், அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சின்னங்கள் மற்றும் வாக்குச்சீட்டில் அவர்களது ஒழுங்கு வரிசை போன்றன அடங்குகின்றன. இதனிடையே ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வெளியிடப்பட உள்ளதாக சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை தெரிவித்தார். இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், கட்சியின் பொதுச் செயலாளரும் நீர்வழங்கல் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இதனை அறிவித்தனர்.
நாங்கள் இன்னைக்கு தேசிய சபையை கூட்டி அங்கத்தவர்கள் அனைவரோட அபிப்பிராயங்கள் மற்றும் தொழிற்சங்கம் மற்றும் அரசியல் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் கேட்டோம். கேட்டு நாங்கள் உயர்பீட த உயர்பீடத்தில் இருக்க அனைவருமே நாங்கள் உட்கார்ந்து ஒரு முடிவெடுத்திருக்கோம். வர எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் செப்டம்பர் இருபத்தி ஒன்று நடக்கக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாங்கள் வந்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரிக்கிறதா முடிவு செஞ்சிருக்கோம்.
குற்றம் நடந்தது என்ன?
தனது கணவனால் உடலில் பெட்ரோல் ஊற்றி தீ வைக்கப்பட்ட நான்கு பிள்ளைகளின் தாய் ஒருவர் நான்கு நாட்களாக நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். பொருளாதார நெருக்கடி காரணமாக வெளிநாடு சென்ற குறித்த பெண் இலங்கை திரும்பியதை அடுத்து இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். வெளிநாட்டில் இருந்த தனது மனைவிக்கு வேறு ஒருவருடன் தொடர்பு இருந்ததாக அவரது கணவர் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த பதினான்காம் திகதி இரவு இருவருக்கும் இடையில் இடம்பெற்ற நீண்ட வாய் தர்க்கத்தை அடுத்து கணவன் மனைவி மீது பெட்ரோல் ஊற்றி தீ வைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பத்திரமுல்லை அக்குரேகொட அப்புருப்பிட்டிய பிரதேசத்தில் நேற்று காலை முச்சக்கர வண்டி சாரதி ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்யப்பட்டமைக்கு பணத்தகராறே காரணம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன்படி கொலையை செய்த சந்தேக நபர் மாலம்பே பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொஸ்வத்தை பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. கழுத்தறுக்கப்பட்ட நிலையில் கிடந்த குறித்த நபரின் சடலம் அப்பகுதியில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றுக்கு அருகில் இருந்து மீட்கப்பட்டிருந்தது. தலவத்துக்கோடு பிரதேசத்தை சேர்ந்த நாற்பத்தைந்து வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கற்பிட்டி கண்டக்குழி கரையோர பகுதியில் உள்ள கிராமம் ஒன்றில் பதினான்கு வயதுடைய மாணவன் ஒருவனை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக கூறப்படும் பெண்ணொருவரை நேற்று முன்தினம் கைது செய்துள்ளதாக கற்பிட்டி போலீசார் தெரிவித்துள்ளனர். கண்டக்குழி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதுடைய இரண்டு பிள்ளைகளின் தாய் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட குறித்த மாணவன் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபரான பெண்ணை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் மாணவன் மருத்துவ பரிசோதனைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண்ணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தனமல்வில மாணவி கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான மருத்துவ பரிசோதனையை மேற்கொண்ட ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்தியர் மாணவியை குற்றவியல் வற்புறுத்தல் செய்த குற்றச்சாட்டின் பேரில் சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். எவ்வாறாயினும் கைது செய்யப்பட்ட சட்ட வைத்தியர் ஹம்பாந்தோட்டை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் மூன்று லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருபத்தொரு பாடசாலை மாணவர்கள் விளக்கமறியலிலும் சிறுவர் நன்னடத்தை பிரிவிலும் வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் சம்பவத்தை மூடி மறைத்த குற்றச்சாட்டில் சிறுமி படித்த பாடசாலையின் அதிபர் உட்பட நான்கு ஆசிரியர்கள் முன்னதாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. உலகளாவிய ரீதியில் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சல் தற்போது வேகமாக பரவி வரும் நிலையில் இலங்கையில் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றில் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எம்பாக்ஸ் நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் அதனை உலக பொது சுகாதார அவசரகால நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அதே நேரம் இதற்கான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யும் செயற்பாடுகளை விரைவுபடுத்துமாறு உலக சுகாதார ஸ்தாபனம் விடயத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலானது ஆப்பிரிக்க கண்டத்தின் பதிமூன்று நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொங்கோ குடியரசில் எம்பாக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலினால் பலியானோர் எண்ணிக்கை ஐநூற்று நாற்பத்தி எட்டாக உயர்ந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் பதினையாயிரத்து அறுநூற்று அறுபத்தி நான்காக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த நோயினால் பாதிக்கப்பட்ட பலர் சிகிச்சை பெறுவதற்கு பதிலாக மதஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை மேற்கொள்வதால் நோய் பரவல் அதிகரித்து வருவதாக அந்நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
அடுத்ததாக we round up.
அமெரிக்க இராஜாங்க திணைக்களத்தின் சமுத்திரங்கள், சர்வதேச சுற்றுச்சூழல் மற்றும் அறிவியல் விவகாரங்களுக்கான உதவி செயலாளர் ஜெனிஃபர் ஆர் லிட்டில் ஜோன் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இன்று நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி வரை அவர் இலங்கையில் தங்கியிருப்பார் என அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் தெரிவித்துள்ளது. இன்று முதல் எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி வரை அவர் இலங்கை, இந்தியா, மாலைத்தீவு உள்ளிட்ட நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது இலங்கை விஜயத்தின் போது இயற்கை கடல் பாதுகாப்பு, பிளாஸ்டிக் பாவனை, காலநிலை பாதிப்பு மற்றும் காடழிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் அவதானம் செலுத்தப்படவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு நகரில் இயங்கி வரும் பிரபல உணவகத்தை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் திகதி வரை தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு பிறப்பித்ததை அடுத்து பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த உணவகத்தை மூடி சீல் வைத்துள்ளனர். சுகாதார ஒழுங்கு விதிகளை மீறி கழிவு நீரை வெளியில் திறந்துவிட்ட மற்றும் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சியை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை தொடர்பாக மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த பிரபல உணவகத்தின் கழிவு நீர் வெளியேறி வீதிகளிலும் வடிகான்களிலும் தேங்கி நிற்பதுடன் அந்த பகுதியில் துர்நாற்றம் வீசி வருவதாக பொதுமக்கள் தொடர்ச்சியாக பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு முறைப்பாடு தெரிவித்து வந்துள்ளனர். இந்நிலையில் குறித்த உணவகத்தை புளியந்தீவு பொது சுகாதார பரிசோதகர் தலைமையிலான பரிசோதகர்கள் முற்றுகையிட்டு பரிசோதனையிட்டுள்ளனர். இதன்போது மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கோழி இறைச்சியை களஞ்சியப்படுத்தி வைத்திருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டு கைப்பற்றியுள்ளதுடன் சுகாதார ஒழுங்கு விதிகளை மீறி கழிவு நீரை வெளியில் திறந்துவிட்டு வந்துள்ளமையும் கண்டறிந்துள்ள நிலையில் நீதிமன்றினால் குறித்த உணவகத்தை எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தற்காலிகமாக மூடுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலய மஞ்ச திருவிழா நேற்றைய தினம் பக்திபூர்வமாக இடம்பெற்றது. இதன்போது பக்தர்கள் புடைசூழ மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட அழகிய மஞ்சத்தில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதராக எழுந்தருளி வலம் வந்தார். மேலும் வரலாற்று சிறப்புமிக்க தொண்டைமானாறு செல்வ சந்நிதி முருகன் ஆலய வருடாந்த திருவிழாவின் தேர் திருவிழா நேற்றைய தினம் இடம்பெற்றது. குறித்த தேர் திருவிழாவில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மன்னார் நானாட்டான் ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தின் தேர் திருவிழா நேற்றைய தினம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அருகம்பே அபிவிருத்தி ஒன்றியம் ஏற்பாடு செய்து நடாத்திய அருகம்பே அரைமரதன் ஓட்டப் போட்டியின் இருபத்தி ஒன்று தசம் ஒரு கிலோமீட்டர் போட்டியில் ஆண்கள் பிரிவில் அவிசாவளையை சேர்ந்த விமல் காரியவசம் முதலிடத்தையும் வெலிமடையை சேர்ந்த டி டபிள்யூ ரத்னபால இரண்டாம் இடத்தையும் டென்மார்க்கை சேர்ந்த பெஸ்டியன் கிளாஸ்கோ மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டார். பெண்கள் பிரிவில் கென்யாவை சேர்ந்த அனிகா பேலி முதலாம் இடத்தையும், ஜெர்மனியை சேர்ந்த டி அனிகா டோன் இரண்டாம் இடத்தையும், ஆஸ்திரேலியாவை சேர்ந்த சசாலி மூன்றாம் இடத்தையும் பெற்றுக்கொண்டனர். சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் பொருட்டு அருகம்பே அபிவிருத்தி ஒன்றியம் ஏற்பாடு செய்து நடாத்திய அருகம்பே அரைமரதன் ஓட்டப் போட்டி நேற்று பொத்துவில் அருகம்பே பிரதேசத்தில் கோலாகலமாக இடம்பெற்றது. உள்நாட்டு வெளிநாட்டு வீரர்கள் என இருநூற்று அறுபது பேர் கலந்து கொண்ட குறித்த மரதன் போட்டியானது இருபத்தொரு தசம் ஒரு கிலோமீட்டர் அரை மரதன், பத்து கிலோமீட்டர் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியில் ஏழு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு அபாய அறிவிப்பு இன்னும் அமுலில் இருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுத்துறை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட மண்சரிவு சிவப்பு அறிவித்தல் தொடர்ந்தும் அமுலில் உள்ளது. களுத்துறை மாவட்டத்தில் புலத்சிங்கள மற்றும் இங்கிரிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும், ரத்தினபுரி மாவட்டத்தில் கலவான அகலியகுட மற்றும் அலப்பாத்த பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் சிவப்பு அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு, காலி, கேகாலை, நுவரெலியா மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் உள்ள பல பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கும் மண்சரிவு எச்சரிக்கை அமுலில் உள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேவேளை களுத்துறை பரகுட பிரதேசத்தில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வெள்ள அனர்த்த நிவாரண குழு ஒன்று களமிறக்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. புலத்சிங்கள பிரதேசத்தில் ஏற்பட்ட சிறு வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக வெள்ள அனர்த்த நிவாரண குழு ஒன்று களமிறக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த நிவாரண குழுவினர் பரகொட பிரதேசத்தில் வெள்ள நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி களுகங்கை, மகுருகங்கை, ஜின்கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் அதிகரித்து வருகின்றன. அத்துடன் குடாகங்கையில் சிறிய அளவிலான வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான சாத்தியம் நிலவுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த ஆறுகளை அண்டிய தாழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லி மீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள். ஜனாதிபதி தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. வேட்பாளர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய பல விடயங்கள் உள்ளன.
தமிழ் பேசும் சமூகங்களுக்கு கரிசனைக்குரிய பல விடயங்கள் உள்ளன. அவை குறித்து உங்களிடம் பல்வேறு கேள்விகள் இருக்கலாம். அவற்றை எங்களுக்கு தெரியப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெறப்பட்ட அனைத்து கேள்விகளையும் தொகுத்து அவற்றை முறையாக வேட்பாளர்களிடம் முன்வைப்போம். அவர்கள் அளிக்கும் பதில்களை நாம் உங்களுக்கு தெரியப்படுத்துவோம்.
உங்கள் கேள்விகளை ஐம்பது சொற்களுக்குள் மட்டுப்படுத்தி ask candidates twenty twenty four at Virakesari dot L K எனும் மின்னஞ்சல் முகவரிக்கோ அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தேழு ஆறு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது ஏழு ஆறு ஏழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கோ அனுப்ப முடியும். அல்லது கடிதம் மூலமாக ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் கேளுங்கள் எனும் தலைப்பிட்டு பிரதம ஆசிரியர் Virakesari, தபால் பெட்டி இலக்கம் நூற்று அறுபது, கொழும்பு என்ற முகவரிக்கு அனுப்பவும்.
உங்கள் கேள்விகள் மற்றும் பிரச்சனைகளை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னர் எங்களுக்கு அனுப்பி வையுங்கள்.
தொடர்ந்து பத்து மாதங்களாக காசாவில் இடம்பெறும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இஸ்ரேல் காசா போர் நிறுத்த கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ள நிலையில் அமெரிக்காவின் ஆதரவுடனான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலுக்கு விஜயம் செய்துள்ளார். இதன்போது ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலின் பிரதமர் நெதன்யாகுவையும் ஏனைய இஸ்ரேலிய தலைவர்களையும் சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டுள்ளார். அத்துடன் குறித்த சந்திப்பின் பின்னர் பிளிங்கன் எகிப்தின் தலைநகரான கெய்ரோவிற்கு பயணிக்க உள்ளார் எனவும் அங்கு எகிப்திய தலைவர்களுடன் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட உள்ளார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் தொடங்கியதில் இருந்து அமெரிக்காவின் இராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் மத்திய கிழக்கிற்கு ஒன்பதாவது முறையாக பயணத்தை மேற்கொள்கின்றார். இதனிடையே லெபனானின் தெற்கு பகுதி மீது இஸ்ரேல் முன்னெடுத்த தாக்குதலில் ஐக்கிய நாடுகள் சபையின் மூன்று அமைதிப்படை வீரர்கள் தாக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நேற்று மாலை காசா மீது இஸ்ரேல் நடத்திய குண்டு தாக்குதலில் இருபத்தொரு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் ஆறு சிறுவர்கள் அடங்குவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பெரும் தடையாக காணப்படுவதாக ஹமாஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் பல பகுதிகளில் அரசாங்க எதிர்ப்பாளர்கள் இஸ்ரேலிய பிரதமர் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.